தாராபுரத்தில் திமுகவிற்கு வாக்களித்த தாராபுரம் தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்து ஊர்வலம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் திமுக நகர செயலாளர் முருகானந்தம் தலைமையில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடையச் செய்த தாராபுரம் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு நன்றி தெரிவித்து பொதுமக்களை நேரில் சந்தித்து லட்டு, கேக், சாக்லேட் கொடுத்து நன்றி தெரிவித்து கொண்டாடினார். இதற்கு முன்னதாக அண்ணாசிலை பகுதியில் ஐந்தாயிரம் வாலா சரவெடி வெடித்தனர். அதனைத் தொடர்ந்து ட்ரம் செட்டுகள் முழங்க ஊர்வலமாக பெரிய கடை வீதி, பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு சென்று அங்கிருந்த மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மேலும் தாராபுரம் நகரில் உள்ள ஒன்று முதல் முப்பது வார்டுகளில் உள்ள மக்களுக்கு வீடு வீடாக சென்று நன்றி தெரிவித்தனர். இதில் நகர செயலாளர் முருகானந்தம், தாராபுரம் நகர்மன்ற தலைவர் பாப்பு கண்ணன், கவுன்சிலர் ஹைடெக் அன்பழகன் உள்ளிட்ட திமுகவினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
திமுக ஓட்டு போட்ட எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நன்றி. வென்றெடுத்த தளபதியார், நாற்பதுக்கு நாற்பது வென்றெடுத்த தளபதியார், இளைஞரணி எழுச்சி நாயகன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின்.